அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலின் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் கல்லாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். திருவள்ளுவர் அவர்கள் ஒன்றை கையில் எடுத்துவிட்டால் அதை முடிக்காமல் விடமாட்டார். முந்தைய குறள்களில் படிக்காதவனின் சொல் அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த குறளில் ஓமை ஒன்றை கூறப்போகிறார். அதாவது களர் நிலத்திற்கு ஒப்பானவன் என்று குறிப்பிடுகிறார். களர் நிலங்களுள் எதை விதைத்தாலும் அது விளையாது, அதுபோல் இவனால் எந்த பயனும் மற்றவர்களுக்கு கிடையாது என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி ஆறு. உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரனையர் கல்லாதவர். கல்லாதவர்கள் களர் நிலத்திற்கு பொருத்தமானவர்கள், அவர்கள் இருந்தும் நடைப்பிணத்திற்கு ஒப்பானவர் என்பது இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். படிக்காத ஒருவன் இருக்கிறான், ஆனால் அழகாக இருக்கிறான். அழகு என்பது ஒரு சிறப்பு தானே என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அழகு என்பது சிறப்புதான். அந்த எழில் நலம் எதற்கு ஒப்பாகும் என்றால் கோவில் கோபுரங்களில் உள்ள சிலைக்கு ஒப்பாகும் என்று குறிப்பிடுகிறார். எந்த பயனும் இராது. அதுபோல்தான் படிப்பறிவு இல்லாதவன் அழகாக இருந்தும் உயிரற்ற சிலைகளாக பார்க்கப்படுவான் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி ஏழு. நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. அழகான தோற்றம் இருந்தும் ஆழ்ந்த தெளிந்த அறிவு இல்லாதவன் மண் பொம்மையாக பார்க்கப்படுவான் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். கல்வியின் முக்கியத்துவத்தை இந்த குறளில் கூறப்போகிறார். செல்வம் கற்றோனிடத்தில் இருக்க வேண்டும், ஆனால் கல்லாதவர்களிடத்தில் செல்வம் இருக்கிறது. வறுமை கல்லாதவரிடத்தில் இருக்க வேண்டும், ஆனால் கற்றோரிடத்தில் இருக்கிறது. இதற்கு காரணம் ஊழ் என்று முந்தைய அதிகாரத்தில் பார்த்தாயிற்று. செல்வம் படிக்காதவனிடம் வந்துவிட்டோமே என்று கவலை கொள்ளுமாம், வறுமை படித்தவனிடம் வந்துவிட்டோமே என்று கவலை கொள்ளுமாம். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி எட்டு. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. படிப்பறிவு உள்ளவனிடத்தில் வந்த வறுமை படிப்பறிவு இல்லாதவனிடத்தில் வந்த செல்வத்தை விட அழகானது ஆகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். உயர்ந்த குடியில் ஒருவன் பிறந்திருக்கிறான், ஆனால் கல்வி கற்காதவனாக இருக்கிறான். அவன் பெருமை பேச முடியாது, அந்த குடிக்கு இழுக்கு என்று குறிப்பிடுகிறார். தாழ்ந்த குடியில் ஒருவன் இருக்கிறான், கல்வி கற்றிருக்கிறான், அது அவனுக்கு உயர்வாக கருதப்படும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி ஒன்பது. மேல் பிறந்தராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு.
கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்தவர் கல்வி கற்றவரை போன்று பெருமையுடையவராக கருதப்பட மாட்டார் என்பதே இதன் பொருளாகும். குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது கல்லாமையை பற்றி பலவற்றை கூறிவிட்டீர்கள், சரி. சுருக்கமாக படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று ஒருவர் கேள்வியை எழுப்புகிறார். அதற்கு திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார். விலங்குக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் எதுவோ அதுபோல்தான் படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்று குறிப்பிடுகிறார். விலங்கும் மனிதனும் ஒன்றாக முடியுமா? விலங்குகளுக்கு சிலவை விளங்காது, மனிதன் அறிவினுள் மேம்பட்டு இருப்பான். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி பத்து. விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்குக்கும் மனிதனுக்கும் உள்ள வேற்றுமை எதுவோ அந்த அளவு வேற்றுமைதான் அறிவு நூல்களை கற்றவர்களுக்கும் கற்காதவர்களுக்கும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.